மறைந்தபோது முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதிய இரங்கற்பா. பூவிதழின் மென்மையினும் மென்மையான புனித உள்ளம், அன்பு உள்ளம், அரவணைக்கும் அன்னை உள்ளம், அவர் இதழ் மலர்கள் தமிழ் பேசும் மா பலா வாழை முக்கனியும் தோற்றுவிடும். விழிமலர்கள் வேலாகும் வாளாகும் தீங்கொன்று தமிழ்த்தாய்க்கு வருகதென்றால், கால் மலர்கள் வாடிடினும் கடும் பயணம் நிற்காது, கை மலர்கள் பிணைந்து நிற்கும் தம்பியரை கழகத்தை அம்மலரே எதிரிகளை மன்னித்து நெற்கதிர்போல் தலைநாணச் செய்துவிடும். மக்களாட்சி மலர் குலுங்க, சமதர்ம பூ பூத்து மணக்க, தாய் மொழியாம் தமிழ் வாழ்வு பொழிலாக, ஆடி வரும் தென்றல், ஆடி வரும் தென்றல், நாடி வரும் பூமுடியே புகழ் முடியே, உமை தேடி வரும் வாழ்த்து குவியலே, தினம் பாடி வரும் வண்டாக நான் பறப்பேன், உனக்காக எமை துறப்பேன் என ஒரு கோடி தமிழ் இளைஞர் பாடி நின்ற பாட்டுக்கு பெருந்தலைவன் முருகிற்கு செறிந்த தமிழார்வம் முதிரா இளைஞர் ஆருயிராய் பெருக செய்த செயல்மறவர் சிறப்பை பாடக் கேண்மேனோ. தங்குசனி வேல் செய்த புண்களை அன்பெனும் வேதி கொண்டொற்றியும் செங்கனிவாய் மருந்தூட்டுவார் சீர்மையை பாடக் கேண்மேனோ. பெருந்தடக்கை வாளெங்கே மணி மார்பெங்கே, போர் முகத்தில் எவர் வரினும் புறங்கெடாத பருவுயரத் தோளெங்கே தோளெங்கே என்று தம்பியரை கேட்டதனை கேண்மீன் கேண்மீன். காஞ்சி இருக்க கலிங்கம் குலைந்த குழவி மடவீர் செலர்கண்ணி, காஞ்சி இருக்க கலிங்கம் தொலைந்த களப்போர் பாடத் திறமினோ என்று மயில் கொண்ட மாதர்தமை துயல் கொண்டு எழுப்ப செயங்கொண்டார் பாடினார் களப்பரணி கலிங்கத்து பரணி, அளப்பரிய வீரத்தின் புகழ் பரணி. யான் கவிபரணி ஏறி, யான் கவிபரணி ஏறி காஞ்சிபுரபரணி பாடி நின்றேன், இன்றோ அவலப்பரணி பாடுகின்றேன். கவியினில் பொருளென, கரும்பினில் சுவையென, காவினில் மலரென, கதிரினில் ஒளியென, நிலவினில் குளிரென, நிலமிசை வளமென, குழவிடும் அருவி குளறிடும் மொழியென, உலவிடும் காற்றில் ஏறிடும் இசையென, அலையெங்கும் கடலில் ஆடிடும் நுரையென, கலைமணம் கமழப் பாடிய கவிஞர் தலைமகன் அண்ணாவின் திருப்புகழ் பாடிட நிலைமகள் வடிக்கும் கண்ணீர் அந்தோ. வெள்ளம் வெள்ளம் மாபெரும் வெள்ளம். 1938ஆம் தாயகத்தில் மொழி புரட்சி தோன்றுவதற்கு வித்திட்டார் சில பேர் என்றால், ஈரோடு நாயகன் இணையில்லா தலைமையில், ஈரோடு நாயகன் இணையில்லா தலைமையில் எங்கள் அண்ணன் களம் புகுந்தார் காஞ்சி பூண்டு.
இரு மூன்று திங்கள் வரை சிறையில் வாடி தரு ஊன்றுகோலாக தமிழை தந்து அறுமூன்று எழுத்தால் அண்ணா வானார். அன்றொரு நாள் 52 தனில் சென்னையிலே சொன்னேன் நினைவுண்டோ? மூன்றெழுத்தில் ஓர் சிறப்புண்டு முத்தமிழ் மணமுண்டு மூவேந்தர் முக்கொடி முக்கணியென மூவரசத்தவர் தமிழர். அவர் வாழ்ந்த வாழ்வுக்கு மூன்றெழுத்து, அந்த வாழ்வுக்கு அடிப்படையாம் அன்பு மூன்றெழுத்து, அன்பிற்கு துணை நிற்கும் அறிவு மூன்றெழுத்து, அறிவார்ந்தோர் இடையிலும் காதல் மூன்றெழுத்து, காதலர்கள் போற்றி நின்ற கடும் வீரமோ மூன்றெழுத்து, வீரம் விளைக்கின்ற களம் மூன்றெழுத்து, களம் சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றிக்கெல்லாம் நம்மை ஊக்குவிக்கும் அமைதிமிகு அண்ணா மூன்றெழுத்து, எம் இதயம் அண்ணா மூன்றெழுத்து அறிந்திடுவீர் என்று சொன்னேனே. திக்கொட்டும் தமிழ் முழக்கம் திசையெங்கும் சொன்ன மாறி வக்கற்றோர் வகையற்றோர் வாழ்வதற்கு திட்டம் கோரி வண்டாக சுற்றுகின்றார் மேடை ஏறி எழுதுகின்றார் அண்ணா எனில் ஏடெல்லாம் வீடெல்லாம் தமிழ்நாடெல்லாம் புதுமை தமிழ் மணம் வீசுதுங்கோ. ஏடா தம்பி எடடா பேனாவை, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, கருத்து பேழை கற்பூர பெட்டகம், மரக்கிளையிலே பிணம் வெந்த புண்ணிலே வேள், மறந்திடப் போவோமா இந்த மனம் கவர் வாசகத்தை? அண்ணனுக்கின்று யாருக்கு வரும் இந்த அறிவு நடை அழகு நடை? கோடு உயர்ந்தது குன்றம் தாழ்ந்தது தமிழகமறவா தலையகம் அங்கோ? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் தம்பி உடையான் படைக்கஞ்சான் போன்ற ஒப்பிலா வரிகள் உரைத்திடும் பனுவல் மனோன்மணியம் எனினும் நம் நெஞ்சில் பதித்தவர் அண்ணாவன்றோ? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணக்கும் என்ற அரசியல் மாண்பினை போதிக்கும் அழகே. மறப்போம் மன்னிப்போம் மாற்றார் ஏசல் தாங்கிடும் மாண்பினை எவர் கற்றுத் தந்தார் இதனை உமக்கு? சுவர் வைத்து சித்திரம் எழுதுதல் போல நயமிகு பண்புடன் அரசியல் நடாத்தல் நன்றென்றார் அண்ணா. அதை மறுத்து நான்கைந்து பேர் குத்திட்டார் என்றார். அவர் கண்டு சிரித்தார் அண்ணா. அனைவரும் ஓர் தாய் வயிற்றில் பிறக்க முடியாதென்ற இயற்கையின் கூற்றுக்கு ஒவ்வாத காரணத்தினால் அனைவரும் வெவ்வேறு தாய்மார்களின் மடியில் ஈன்றெடுத்த தம்பிக்களே தேன் கனிச்சுவையாய் தேன்பாகாய் கற்கண்டாய் பனிமலர்வில் தம்பியாய் தழுவிக்கொண்டார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னும் இன்று போல, 2000 ஆண்டுகளுக்கு முன்னும் இன்று போல இளையவளாய் இருந்திட்டாளாம் தமிழ் என்னும் அன்னை. நூலாயிரம் கோடி ஆண்டு பல வாழ்வதற்கு, 100,000 கோடி என ஆண்டு பல வாழ்வதற்கு நூலாயிரம் செய்திட்ட புலவர்களை ஈன்றாள் எனினும் கலைமகளாம் தமிழன்னை வள்ளுவனை தலைமகனாக ஈன்றெடுத்தாள். மலர் என்றால் தாமரை, மன்னன் என்றால் கரிகாலன், நூல் என்றால் திருக்குறள் என்ற அருட்பணுவலை அளித்திட்டார். மாந்தரெல்லாம் களித்திட்டார். சாதிகளே காணாத குரலொலித்த பெருநிலத்தில் பாதியிலே வந்ததம்மா பல கோடி சாதிகள்.
சாதிகளே காணாத குரல் ஒலித்த தமிழ் நிலத்தில் பல கோடி சாதிகள் இடையில் வந்ததம்மா. பொருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று பொருள் குவித்து வளம் செழித்த இந்த நாட்டில் இன்று இருள் குவிந்து வாட்டம் கொடி போட்டதெங்கோ. வாடினால் தமிழன்னை சோகப்பாட்டு பாடினால் தமிழன்னை ஓடினால் ஓடினால் ஒரு வழியும் கிடைக்கவில்லை. புவியூர் விட்டு புகழூரில் வாழுகின்றான் கவியூரின் பெருவேந்தன் குரலாசான். புவியூர் விட்டு புகழூரில் வாழுகின்றான் கவியூரின் பெருவேந்தன் குரலாசான். ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று விடுத்தேன் என்றால் என்னம்மா என்றான் குரலோன். தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில், தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றால் தங்கம் எடுக்கவா என்றான். தமிழர் மனம் வாழ்வெல்லாம் தங்கம் ஆக்கிட என்றான். இன்றென்ன ஆயிற்றென்றான். குன்றனைய மொழிக்கு ஆபத்தென்றால் சென்றமைய குடிலில்லை ஏழைக்கென்றான். அழுத கண்ணை துடைத்தவாறு, அழுத கண்ணை துடைத்தவாறு அமுதமொழி வள்ளுவனும் அம்மா நான் எங்கே பிறப்பதென்றான். தொழுத மகன் உச்சி மோந்து ஆழ விழுதனைய கைகளால் அணைத்து கொண்டு உழுத வயல் நாற்றின்றி காயாது இனிமேலே என எண்ணி மனமகிழும் உழவன் போல உள்ளவெல்லாம் பூரித்து துள்ளியல காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்த்திடவே கற்கண்டே தேன்பாகே திருக்குறளே நீ மீண்டும் காஞ்சியிலே பிறந்திடுக என்றான். பிறந்திட்டான் அண்ணனாக, அறிவு மன்னனாக. பொதியமல தென்றலாய் போதாகி மலர்கின்ற புதுமணத் தமிழ் உணர்வாய் பதிகத்து பொருளாய் பழந்தமிழர் புறப்பாட்டாய் வந்துதித்தான் அண்ணன். அவன் கீழ் வானுதித்த கதிர் போல அவன் புகழ் பாடுதற்கு அவன் வளர்த்த தம்பி நானும் அவன் தந்த தமிழ் எடுத்து இவன் வந்தேன். இதுதான் உண்மை. தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், அன்னை என்பார், அருள்மொழி காவலர் என்பார், அரசியல்வாதி என்பார். அத்தனையும் தனித்தனியே அழைப்பதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைக்கட்டும் என்று அவர் அன்னை பெயரும் தந்தார். அந்த அன்னையின் குலம் போற்றுதற்கு ஔவைக்கோர் சிலை, அறம் வளர்த்த கண்ணகிக்கோர் சிலை, வளையாத நெஞ்ச பாரதிக்கோர் சிலை, வணங்காமுடி பாரதிதாசருக்கோர் சிலை, வீரமா முனிவருக்கோர் சிலை, கால்டுவெல் போப்புக்கோர் சிலை, கம்பருக்கோர் சிலை, தீர்க்கமாய் கப்பலோட்டிய வஉசிக்கோர் சிலை.